வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தேழாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் வெற்றிமேல் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனான நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனிபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா கிரகங்களுடைய நிலைகளை ஒப்பிட்டு பார்க்கின்றபோது கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான குரு ஆறிலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. அதேபோல சனி வக்ரகதியில் ராசிக்கு மூன்றாமிடத்திலிருப்பதும் சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் குருபகவானின் நிலைப்பாட்டையும் சனிபகவானின் சஞ்சார நிலையையும் ஒப்பிட்டு பார்க்கின்றபோது நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகளில்லை என்பதை துல்லியமாக சனியும் குருவும் தெளிவுபடுத்துகின்றனர். சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் அவர் வெற்றிக்கே உரித்தான அவருக்கு மிகச்சிறப்பான இடமான மூன்றிலிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லாத இடமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே தான் இந்த நேரத்தில் மிகுந்த வலிமை வாய்ந்த சனி குரு இரண்டு கிரகநிலைகளும் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய சஞ்சார நிலைப்பாட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் சிரமங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மறைமுகமான பல சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய தனித்திறமையை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான ஒன்றாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. உங்களுடனொன்றும் மற்றவர்களுடன் மற்றொன்றையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புதான் மற்றவர்களுடைய மனநிலையிலிருக்கும். எனவே அவற்றை அறிந்து உணர்ந்து அவற்றிற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிட்டு சிறப்பான விதத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் சில மனவருத்தங்களையும் பல்வேறு விதங்களான தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகலாம் என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். எனவே ராசியின் அதிபதியான குரு ஆறாமிடத்தில் சற்று நற்பலன்களை கொடுக்க முடியாத ஒரு நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்தவிதமான விஷயங்களையும் திட்டமிடுவதை தவிர்த்தல் சிறப்பு. சுப நிகழ்வுகளை திட்டமிடக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் அதில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்பது மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோமென்று யோசித்துவிட்டால் எதிர்காலத்தில் அவற்றால் பல்வேறு வகைகளான சிரமங்களை பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இந்த நேரத்தில் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் செயல்பட வேண்டும்.
அதே நேரத்தில் ராசியின் அதிபதியான குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்தாலும் கூட நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்திகள் தெற்கு திசையிலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக உங்களுக்கு உண்டு. நீண்ட காலங்களாக நீடிக்கக்கூடிய பல்வேறு வகைகளான பிரச்சனைகள் விலகக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்திலும் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய இனிமையான செய்திகள் வாழ்க்கைக்கு பெருமளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனி வக்ரம் பெற்றிருப்பது கண்டிப்பாக சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஏழரை சனி காலகட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் போன்ற சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனெனில் சனி மிகவும் பலமாக சாதகமாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுவதால் சிறு சிறு தடைகளை எதிர்கொள்வதற்கான சூழல்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகம் மட்டுமில்லாமல் எல்லா விஷயங்களிலும் பணிச்சுமை அதிகரிக்கலாம். உங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அலைச்சல்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இதுபோன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொண்டால் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வேலைகளை மூன்றாவது நபரை நம்பி ஒப்படைப்பதை தவிர்த்தல் நல்லது. அப்படி ஒப்படைப்பதால் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதன் மூலமாக பல்வேறு விதங்களான தடைகளையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய நிலை வருவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் அதிகமாக உருவாகியுள்ளது. எனவே அவ்வாறான பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உங்களுடைய பணிசார்ந்த விஷயங்களில் சனிபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மேலும் வியாபாரத்துறை தொழில்துறையில் அதிக அளவிலான கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு மிகவும் அதிகமாக தேவை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் வக்ரசனி எடுத்துக்காட்டுகிறார். என்றாலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுடைய அனுபவம் பணிசார்ந்த திறமையும் இருக்கக்கூடிய துறைகளில் பல முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அனுபவமில்லாத எந்தவிதமான பணியாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. அவற்றால் பல்வேறு வகையிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. அனுபவத்தின் காரணமாக பல்வேறு வகைகளான பணிகளை துவங்குவதாகிருந்தாலும் விரிவுபடுத்துவதாகிருந்தாலும் இவ்வாறான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை வலுவாக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். இந்த வாரகாலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இல்லை.
என்றாலும் கூட சிறு சிறு சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைப்பாடாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ராகுவால் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் அவற்றில் சற்று தாமதங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உள்ளது. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய சிறுபணியாக இருந்தாலும் கூட அவற்றில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். அதற்கு இணங்க உங்களுடைய கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்ற அனைத்தையும் தவிடுபொடியாக்கி தெளிவான மனநிலையுடன் எந்த பிரச்சனை வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல பலமான ஆற்றலை உங்களுக்கு கேது பகவான் வாரி வழங்குகிறார். எனவே இதுவரையிலில்லாத அளவிற்கு வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம் ரீதியான சிறப்பான மாற்றங்களை, முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை, லாபங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. மேலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது அவர்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டனர். எனவே இனி வெற்றிக்கே உரித்தான மூன்றாமிடத்தை நோக்கி ராகு நகர்ந்து கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கேது பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்களில் ராகுகேதுக்களால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களும் வளர்ச்சிகளும் வலுவாக கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராகு மற்றும் கேதுவின் சஞ்சார நிலைப்பாடுகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிக்கல்கள் சுமூகமான தீர்வு காணப்படுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பண்ணை நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் அற்புதமான முறையில் உங்களுக்கு இந்த வாரகாலகட்டத்தில் செவ்வாயால் அமைகிறது. பல்வேறு வகைகளான சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறு முயற்சியிலேயே அவற்றில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் தந்தை தந்தை வழிவந்த உறவு முறைகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் களஸ்திரஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்படுகின்றன. நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான வகையில் முன்னேற்ற யோகங்கள் பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் சூரியனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
மேலும் இந்த வார காலகட்டத்தில் சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானின் நிலைப்பாடு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தடைகளில்லாமல் நிறைவாக மனநிம்மதியோடு செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை இந்த வார காலகட்டத்தில் மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ஏழில் பயணிப்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய யோகங்களை மிகவும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாக எண்ணற்ற புதிய வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கும். நினைத்ததை விட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை இந்த வாரத்தில் பெறலாம். புதன் சற்று சாதகமற்ற அமைப்பில் எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே சில விஷயங்களில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க முடியாத உணர்ச்சிவசப்பட்டு தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். எனவே சற்று விழிப்புணர்வும் கவனமும் தேவை. இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்பு இருக்கின்றபோது இந்த வாரத்தில் பெரும்பாலும் புதன் மற்றும் ராசியின் அதிபதியான குரு போன்ற கிரகங்கள் சாதகமற்று இருப்பதால் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய குருபகவான் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.